விக்கிண்ணா, விக்கிண்ணா. அண்ணா கோயில்ல இருக்காங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இந்த லைவ் அண்ணா. அண்ணா சிங்காநல்லூர்ண்ணா, செல்லாண்டியம்மன் கோயில். ஆமாண்ணா, சிங்காநல்லூர். லைவ் போட்டிருக்கேண்ணா. அது ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம்.
சின்னஞ்சிறு பெண் போலே.
அண்ணா. அண்ணா புரியல அண்ணா, கேட்க மாட்டேங்குதுண்ணா. எது லைவ் போடவாண்ணா? அண்ணா அண்ணா ஆமாண்ணா, மறந்துட்டேண்ணா. ஓ ஓ அண்ணா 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 7 மணிக்கு தூங்கிட்டு இருந்தேண்ணா, கூப்பிடலாம்னு நினச்சேன்.
பெண்ணவளின் கண்ணழகை
அண்ணா அண்ணா இருங்க, நான் லைவ் முடிச்சு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
பேசி முடியாது.
அண்ணா. அண்ணா ஆமாண்ணா, ப்ராசஸ் பண்ணிடலாண்ணா.
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது.
அண்ணா ஓகேண்ணா, சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இந்தா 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 ஃபோனு இந்தா.
பேரழகிக்கு ஈடாக வேறொன்றும் கிடையாது.
இங்கே பாரு, இந்தா.
பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது.
என்னடா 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 இந்த பாப்பா வச்சுக்கிறீங்களா கொஞ்ச நேரம்? இந்தாங்க வச்சுக்கோங்க.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நீர் பேசி முடியாது. பின்னல் தடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பின்னலை இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி ஸ்ரீரங்கை குளத்தருகே சீர்பூஜை செய்திருப்பாள்.
வச்சிருங்க, வச்சிருங்க.
சின்னஞ்சிறு பெண் போலே. ஆக்கும் தொழிலை கணநாத நலம் சேர்க்கும் நகையாள் புவனேஸ்வரி பாழ் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக காரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியாய் காணே கதியாய் கண்மூடி எழும் கடவான தவம் பெற்றும் தெளியாய் வினையின் நிலமும் பெருவும் பிழையேன் பேச தகுமோ. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குடையே சரணம். நீல திருமேனியே நினைவாய், நிலைகள் கழியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம் வித்தே விளைவே சரணம் சரணம் வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனயந்தாய் நீ சாலாத வரம் தரவே வருவாய் மத்தேறு தரித்திரை வாழ்விடையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய மானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிலம் பவளம் பொழியாரோ தேொழியாமிது செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் அகத்தும் இருப்பாள் பெண்ணுணவர் கருளெண்ணம் இருந்தாள் மந்திர வேதமய பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இடையா கதியானவளே கருள கிடையா கலையானவளே பூண கிடையா பொலிவானவளே புதுமை கிடையா புதுமை எவளே. நாணி திருநாமமும் துதியும் நவிலாதவரே நானாதவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம்.
எழுதுறாண்ணா.
வடிவே சரணம் சரணம் மதுரித பதமே சரணம் சரணம் சுரபதி பணிய திகழ்வாய் சரணம் சுதிர கிரயமே இசையே சரணம். ஹர ஹர சிவ என்றடியவர் தொழுத அவரருள் பெறவருள் அமுதே சரணம். பரநவநிதியே சரணம் சரணம். மாதா ஜெய.